இந்த நியூஸை படிக்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த நியூஸோட ஹெட்லைனும் எனக்கு பிடிக்கல. பட் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியலை. பட் இந்த நியூஸில் ஹெட்லைனுக்காக இப்படி வச்சுருக்காங்களாங்கிறதும் எனக்கு தெரியல. நான் படிக்கிறேன், வாங்க கேட்கலாம். ரோஹித் சர்மாவின் மனைவியுடன் அந்த உறவில் இருந்த விராட் கோலி வைரலாகும் டேட்டிங் புகைப்படம். ரோ இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரராக இருப்பவர் தான் ரோஹித் விராட் கோலி. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாலிவுட் நடிகை அனுஷ்கா சர்மாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இப்போ ஒரு பெண் குழந்தை உள்ளது. இதனிடையே கிரிக்கெட் வீரர் ரோஹித் சர்மாவின் மனைவி ரித்திகா தனது திருமணத்திற்கு முன் விராட் கோலியுடன் டேட்டிங் சென்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோலியும் ரித்திகாவும் ச சந்தித்துள்ளனர். இதை அடுத்து மூன்று வருடம் விராட் கோலியிடம் மேலாளராக ரித்திகா பணிபுரிந்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் இருவரும் டேட்டிங் சென்றதாக கூறப்பட்டது. யாருக்கும் தெரியாமல் இருவரும் தனித்தனியாக திரையரங்குக்கு சென்றுவிட்டு வெளியே வரும்போது பலரும் ஃபோட்டோ எடுத்தனர். அந்த சமயத்தில் ரித்திகா முகத்தை மூடி அங்கு இருந்து சென்று சென்றார். இதனை அடுத்து ரோஹித் சர்மாவுடன் மேலாளராக பணியாற்றிய நிலையில் இருவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திருமணம் செய்து கொண்டார். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையான நியூஸ் என்னங்கிறது நம்மளுக்கு இன்னும் தெரியலங்க. பட் இதுக்கான இது வந்து நான் கொஞ்சம் நாளில் தேடி உங்களுக்கான க கண்டிப்பாக ப்ரூஃபோடு வந்து இந்த நியூஸை வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். இதுக்காக வந்து விராட் கோலி ஃபேன்ஸோ ரோஹித் சர்மா ஃபேன்ஸோ நம்மளை வந்து திட்ட வேண்டாம். ஸோ இதை வந்து நம்ம அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலியும் சரி ரோஹித் சர்மாவும் சரி நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களோட பேட்டிங் வந்து பயங்கர ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதுவும் ரோஹித் சர்மாவோட புல் ஷாட்டாக இருக்கட்டும், விராட் கோலியோட கவர் டிரைவாக இருக்கட்டும். விராட் கோலி இப்போ தான் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். But Virat Kohli once the lion is always a lion சொல்கிற மாதிரி கம்பேக் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே அவர்கிட்ட வந்து நிற்க முடியாதுங்க. அவர் விக்கெட் முடிஞ்சால் எடுத்து போடுறாங்கிற அளவுக்கு ஆடுவார் அவர். அப்படிப்பட்டவர் தான் விராட் கோலியும். ஏன் ஹிட்மேனாக இருக்கட்டும், நம்ம இதில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் அடிக்கவே கஷ்டப்பட்டார் சச்சின். ஆனால் தொடர்ந்து மூணு டூ ஹண்ட்ரட் அடித்து என்னால் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி காட்டினவர் தான் வந்து ரோஹித் சர்மா. இப்போ அவருக்கு ஹையஸ்ட் இந்தியன் ஸ்கோரர் அப்படின்னு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு ஹையஸ்ட் ஸ்கோரராகவும் ரோஹித் சர்மா இருந்துக்கிட்டு தான் இருக்கார். அதுக்கு அவரோட பேட்டிங் மட்டும்தான் காரணம். அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து காது கொடுக்காமல் இருக்கிறது தான் அதுக்கான முக்கியமான காரணமாக இருக்கட்டும். இப்போ இப்போ நடக்க போகிற அடுத்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கண்டிப்பாக வந்து இந்தியா வந்து கப்பை தூக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்ம வந்து ப்ரே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கெல்லாம் அந்த நம்பிக்கை இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மட்டும் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்குள்ள தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.